உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எத்தனை பாடல்கள் பார்த்துருக்கோம்? மூன்று பாடல்கள் ஏற்கனவே நிறைவு செஞ்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காவது பாடல். சரியா? ஏற்கனவே மூன்று பாடல்களை ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாமா? காப்பு சைடில் முதல் பாடலாக இருக்கக்கூடிய காப்பு சைடில் என்ன பார்த்தோம்? தஞ்சம்னு சுவாமியை இருக்க பிடிச்சிக்கோ. ரெண்டாவது, உன்னை கூடிய பாட உன்னை தஞ்சம்னு பிடிச்சிக்கிட்டேன், அதுக்கு நான் என்ன செய்யணும்? உன்னை பற்றி உணரணும், உன்னை பற்றி உணர்ந்து நான் பாடக்கூடிய அந்த பணியை எனக்கு கொடு. மூன்றாவது பாடலில் என்னை இழக்கக்கூடிய நிலமாக, என்னையே நான் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு கொடுக்கணும்னா முருகப்பெருமானே என்ன வேணும்? ஃபஸ்ட்டு உன்னை ஆற்றுப்படுத்துவதற்காக ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறான். அப்போ எனக்கு ஆறுதலாக அந்த முருகன் வருவான். ஃபஸ்ட்டு தஞ்சம்னு பிடிச்சிக்க, அப்படி பிடிச்சிக்கிறதுக்கு நான் அவனை உணரணும். அவனை நான் உணர்ந்து கொன்றால் எனக்கு அவன் ஆறுதலாக வருவான், கண்டிப்பாக ஆறுதலாக வருவான். ஆறுதலாக மாத்திரமல்ல, முழுமையான அனுபூதி நிலையை எனக்கு கொடுப்பான் அப்படின்றத நமக்கு மூணாவது பாடலில் பார்த்துருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நான்காவது பாடல். சரியா? பாடல் பார்க்கலாம். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோ தெய்யமோ நவிழ்நாள் மறையோ யானோ எனையாண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே அப்படின்னு எங்கள் சுவாமி இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். என்னெல்லாம் சொல்கிறார்? அஞ்சு விதம் சொல்லியிருக்கார். அஞ்சு வார்த்தைகள். எப்படி அதில் பார்த்தோமோ ஆறு வார்த்தைகள், அதுபோல் இங்கே அஞ்சு வார்த்தைகள் சொல்லியிருக்கார். என்னென்னலாம் பொருள்படுத்துகிறார்? வானோ, வானுனா ஆகாயம். அடுத்தது புனல், புனல்னா நீர். அடுத்தது பார், பார்னா உலகம். அடுத்தது கனல், கனல்னா நெருப்பு. அடுத்தது ஐந்தாவது மாருதம், மாருதம்னா காற்று. இப்போ நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த பஞ்சபூதங்களும் இந்த இடத்துல இருக்குது. சரி, நம்ம பிரபஞ்சம் முழுக்க என்னவா இருக்குது? இந்த பஞ்சபூதங்களாக சூழப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த பிரபஞ்சமே. இந்த பஞ்சபூதத்தினுடைய ஒரு மினியேச்சர் தான் நான். எனக்குள்ளேயும் இந்த பஞ்சபூத இயக்கங்கள் கண்டிப்பாக இருக்குது. வெளியிலையும் பஞ்சபூத இயக்கங்கள் இருக்குது, எனக்குள்ளேயும் பஞ்சபூத இயக்கங்கள் இருக்குது. இந்த பஞ்சபூத இயக்கம் இல்லாமல் இந்த இயக்கமே நின்று போகும். ஏதோ ஒன்று கூட குறைய இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான். இப்போ இந்த அஞ்சு விதமான பூதங்கள் இருக்குது. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களையும் நான் தெரிந்து கொண்டால், இந்த அஞ்சு பஞ்சபூதமாக யார் இருக்கா? சுவாமி தானே இருக்கிறார். எதை வேணாலும் நீங்கள் கிரியேட் பண்ணிடலாம். எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் புதுசாக நீங்கள் கிரியேட் பண்ணலாம். இந்த பஞ்சபூதத்தை உங்களால் இயக்க முடியுமா? புதுசாக உருவாக்க முடியுமா?
இந்த பஞ்சபூதம் கொண்டு நீங்கள் எதை வேணாலும் புதுசாக உருவாக்கலாம். ஆனால் இந்த பஞ்சபூதங்களையும் உருவாக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி தானே? எது வேணால் யோசிச்சு பாருங்க. இந்த பஞ்சபூதங்களை இ எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. இந்த டெக்னாலஜியை வச்சு இந்த பஞ்சபூதங்களை நான் உருவாக்கிடுவேன், வாய்ப்பே இல்லையே. இந்த பஞ்சபூதங்களை வச்சுக்கிட்டு வேணால் நான் நிறைய விஷயங்களை மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று புதுசாக நான் கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த பஞ்சபூதத்தையும் நம்மளால் உருவாக்கவே முடியாது. அந்த பஞ்சபூதத்தை உருவாக்குனது சுவாமி தான். சரியா? அப்போ அவரை தவிர அப்படி ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்கவே முடியாது. அந்த பஞ்சபூத தத்துவமாகவும் அவனே தான் இருக்கிறான். பஞ்சபூதமாகவும் அவனே இருக்கிறான். அந்த பஞ்சபூத தத்துவமாகவும் அவனே இருக்கிறான். அப்போ அந்த மண் பஞ்சபூதம் யோசி பாருங்க. இப்போ ஒவ்வொரு பூதத்துக்குள்ளேயும் சுவாமி தான் இருக்கிறார். நீராகவும் அவர் தான் இருக்கிறார், நெருப்பாகவும் அவர் தான் இருக்கிறார். நெருப்பு அவர் எப்படி இருக்கிறார்? என்னவாக இருந்தால் அந்த நெருப்பு சுடுது? ஏன் நெருப்பு சுடுதுன்னு நம்ம சொல்கிறோம்? அந்த வெப்பம் அவருக்கு எப்படி வந்தது? அந்த தன்மை நெருப்புக்கு எப்படி வெப்பம் வந்தது? அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கே, அந்த வெளிச்சத்துக்கு மேலே ஒரு கலராக இருக்குது, கீழே ஒரு கலராக இருக்குது, நடுவால ஒரு கடல் இருக்குது, ஒரு ஒரு கலர் இருக்குது. இப்படி அதோடைய அதோடைய வண்ணமே மாறுபடுது. பார்க்கறது வித்தியாசமாக இருக்குது. சின்னதாக இருக்கும்போது வேறு மாதிரி இருக்குது, அளவான நெருப்பாக இருக்கும்போது வேறு மாதிரி இருக்குது, அது பெருசாக இருக்கும்போது இன்னும் வேறு மாதிரி இருக்குது. இந்த வடிவங்கள்லாம் எப்படி வந்தது? எதன் மூலியமாக வந்தது? இப்படி நம்ம ஆராய்ச்சி செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? இப்படி ஒவ்வொரு விதமாகவும் அவனே இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் சுவாமி என்ன பண்ணாராமா, இதுக்குள்ளே இருக்கிறது நீதானே, உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன்னு சொல்லி அருணகிரிநாதர் என்ன பண்ணாராமா, நிலம் நீர் காற்று ஆகாயம், நிலம் நீர் காற்று ஆகாயம், இன்னொன்று என்ன, நெருப்பு. சரியா? இப்போ இந்த அஞ்சையும் சுவாமி தனித்தனியாக படித்து பார்த்தாராம். படித்து பார்த்தாருன்னா சும்மா படிக்கிறது இல்லைங்க, அதனுடைய தத்துவ பொருளை முழுமையாக ஆழ்ந்து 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 அதனுடைய முழு பொருளையும் தெரிந்து கொண்டாராமா. அவர் புரிஞ்சுக்கிட்டாரா? அப்போ முழுமையாக அந்த சுவா அந்த பஞ்சபூதத்திலையும் நெருப்பு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நெருப்பின் தத்துவமாக சுவாமி இருக்கிறான். அதில் என்னவாக இருக்கிறான்? இன்னும் ஆழ்ந்து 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 படிச்சாச்சு. முழுமையாக அந்த தத்துவம் பஞ்சபூதங்கள்ல இந்த நெருப்பு எப்படி இயக்கப்படுது, நமக்குள்ள என்னவாக இருக்கு, இந்த பிரபஞ்சத்துல என்னவாக இருக்கு, இந்த இயக்கம் இல்லாது போனால் என்ன ஆகும், இந்த இயக்கம் எப்படி உருவானது, இது எல்லாத்தையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டார். இது முழுசா தெரிஞ்சுக்கும் போது சுவாமி அங்கே உணர்வா வந்திருக்கணும்ல. ஏன்னா அதுக்குள்ளேயும் இருக்கிறது சுவாமி தானே, அந்த தத்துவமாக இருக்கிறது சுவாமி தானே, முருகன் தானே. அப்போ முருகனை எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, கரெக்டு தானே? அப்போ அந்த பஞ்சபூதத்துலையும் சுவாமியை பார்த்துட்டார். பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய அந்த சுவாமியை அவர் பார்த்துட்டாருன்னா அப்போ அந்த முருகனை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு தானே அர்த்தம். அடுத்த வரைய பாருங்க, புரிஞ்சுக்கிட்டாரா புரியலையான்னு தெரியும். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவிழ்நாள் மறையோ.
இந்த பஞ்சபூதத்தையும் நான் பார்த்துட்டேன், முழுமையாக என் ஞானம் கொண்டு நான் படித்து தெரிந்து கொண்டேன். எங்கள் அறிவு வேற, ஞானம் வேற. சரியா? நான் படித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அது அறிவு. அந்த அறிவை கொண்டு நான் வேற ஒரு விஷயத்தை தேடுறேன் அப்படின்னா அதன் பேர் ஞானம். அந்த அறிவை கொண்டு இன்னும் அதை பற்றி யோசிக்கிறேன், இன்னும் அதை பற்றி டெப்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன்னு இன்னும் நான் ஆழமாக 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 நான் போனேன் அப்படின்னா அங்கே கடைசியாக எனக்கு கிடைக்கக்கூடியது ஞானம். அப்போ ஆரம்பத்தின் கல்வியினுடைய ஒரு கல்வி நம்ம படிக்க படித்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடியது அறிவு. இந்த அறிவு கொண்டு ஒரு விஷயத்தை நான் அடைய முடியும் அப்படின்னா அது அங்கே ஞானமாக உணர்வாக வந்தால், கற்றுக் கொடுத்தால் அதன் பேர் அறிவு, கற்றுக்கொள்ளாமலே வந்தால் அதன் பேர் ஞானம். சரியா? அப்போ அனுபவமாக வந்தால் அது வந்து ஞானம்னு சொல்லப்பட்டிருக்கு. படித்து ஒருத்தர் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எதன் மூலியமாகவும் படித்து ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அது அறிவுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே சுவாமி என்ன சொல்றாரு அடுத்தது, ஞானோ தயமோ, என்னுடைய ஞானத்தின் பொருட்டு, ஏன்னா நீ தான் அந்த ஞானத்தை எனக்கு கொடுத்துருக்க, அந்த ஞானத்தை வச்சு இது எல்லாத்தையும் நான் படித்து பார்த்துட்டேன், இது எல்லாத்தையும் நான் உணர்ந்து பார்த்துட்டேன், அதனுடைய தத்துவங்கள் எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த பஞ்சபூதத்தை பற்றி எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதில் டாப் டு பாட்டம் நீ என்ன கேட்டாலும் எனக்கு அது புரியுது. ஆனால் அடுத்த வரியை பாருங்க, நமிழ்நாள் மறையோ, இந்த நான்கு மறைக்குள்ளேயும் நீ தானே இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ உன்னை நான் படித்து பார்க்கட்டுமா? என்னுடைய ஞானத்தை கொண்டு இந்த பஞ்சபூதங்களையும் ஏன் அடுத்த விஷயத்துக்கு அவர் வந்தார், அந்த பஞ்சபூதத்தையும் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாரு, ஆனால் முருகனை உணர முடியவில்லை. அவர் திருப்பி அதை தான் சொல்கிறார், என்ன ஞானம் கொண்டு இது எல்லாத்தையும் பிரித்து ப எல்லாத்தையும் பிரித்து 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 தெரிஞ்சுக்கிட்டேன், அணு அணுவாக்கி எல்லாத்தையும் அணுவாக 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 ஆக்கி எல்லாத்தையும் நான் பிரித்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், அது எல்லாம் எனக்கு முழுமையாக புரிஞ்சது. ஆனால் உன்னை காணலையே, உன்னை என்னால் உணர முடியலையே அப்படின்னு அடுத்த ஒரு விஷயத்துக்கு போனார். நவிழ்நாள் மறையோ, நான்கு வேதங்களாகவும் நீ தான் இருக்கிற, அதனுடைய பொருளாகவும் நீ தான் இருக்கேன்னு சொல்கிறாங்களேன்னு அது எல்லாத்தையும் நான் படிக்க முயற்சி செஞ்சேன். அது எல்லாத்தையும் படிச்சியும் அங்கே கொஷின் மார்க் தான் திருப்பவும் போட்டிருக்கார். மேலே இருக்கிற அஞ்சையும் படித்து பார்த்தேன், ஒரு கொஷின் மார்க்கு எனக்கு தெரியல. என்ன ஞானம் கொண்டு உன்னை நான் தெரிஞ்சுக்க முடியுமான்னு பார்த்தா ஞானத்தின் வழி தானே அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஞானத்தின் வழியாக உன்னை புரிஞ்சுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், அங்கேயும் ஒரு கொஷின் மார்க் தான், உன்னை கண்டுபிடிக்க முடியல. அடுத்தது நான்கு வேதங்கள்லையும் நீ தானே இருக்கேன்னு சொல்லி வேதங்கள் முழுமையாக நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வேதங்கள்லாம் எனக்கு புரிஞ்சுது, ஆனால் ஒன்றை எனக்கு தெரியல, ஒன்றை எனக்கு உணர முடியலை. அங்கேயும் ஒரு கொஷின் மார்க் தான் சுவாமி போ போட்டிருக்கார். அடுத்தது மூணாவது வரி பாருங்க, யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ. இங்கே நான் தெரிஞ்சுக்குவேன் நான் அப்படின்ற அகங்காரத்தோடு நான் தெரிஞ்சுக்குவேன் இதை நான் நினச்சேன், ஆனால் அப்போயும் உன்னை தெரிஞ்சுக்க முடியல. மனமோ என்னை மனம் கொண்டு என்னோட மனசால் உன்னை நெருங்கிருவேன்னு நான் நினச்சேன், ஆனால் என்னோட மனதினாலும் உன்னை நெருங்க முடியவில்லை. எனையாண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகமே.
அப்போ என்னை எப்படி ஆண்டு கொள்வாய் முருகப்பெருமானேன்னு கேட்குறார். இது எல்லாத்துலேயும் இருக்கிறது நீ தான்னு சொன்ன, வேதங்களும் அதுதான் சொல்லுது, எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க, நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்களும் அதுதான் சொல்கிறாங்க. அதனால நான் எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ஒன்றை எனக்கு உணர முடியல, என்ன எனக்கு தெரியல. பொருளாவது சண்முகனே. இந்த சண்முகன்னு ஒருத்தர் இருக்கிறானே, அந்த ஆறுமுக தத்துவம் என்னன்னு எனக்கு இப்போவும் புரியல, அந்த சாமியை எப்படி எனக்கு உணர்வதுன்னு தெரியல அப்படின்னு அழகாக இங்கே பொருள்படுத்துறார். இது என்ன சொல்லி இங்கே நிறைவு பண்ணுறாரு தெரியுங்களா? நீ எதை வேணாலும் படித்து தெரிஞ்சுக்கலாம், என்ன வேணாலும் படித்து தெரிஞ்சுக்கலாம், இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் படிச்சுக்கலாம். வேதங்கள் படிக்கிறியா, திருமுறைகள் படிக்கிறியா, என்ன வேணாலும் படிச்சுக்கோ. ஆனால் படித்து என்ன பலன் உனக்கு? சுவாமியை நீ புரிஞ்சுக்கிட்டியா? சுவாமி எந்த ரூபமாக நீ தரிசனம் பண்ண? சுவாமி உனக்கு அனுகிரகம் பண்ணாரா? எந்த ரூபமாக அவர்கிட்ட அந்த அருட்கருணையை நீ வாங்கிக்கிட்ட? எந்த விதமாக அவரை நீ உணர்ந்து பார்த்த? அந்த உணர்வு உன்கிட்ட வந்துருச்சா? நீ எல்லாமே படிச்சிருக்க, ஆகமங்கள் படிச்சிருக்க, வேதங்கள் படிச்சிருக்க, திருமுறைகள் படிச்சிருக்க, இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் நீ படிச்சிருக்க. எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்ட, அதுக்கான ஞானம் உன்கிட்ட இருக்கு. ஆனால் சுவாமியே எப்படி உன்கிட்ட வருவான்? இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்படி எல்லாருக்கும் படிக்க தெரிஞ்சவங்க அதை படித்து தெரிஞ்சவங்க படித்து தெரிஞ்சுக்கிட்டா மாத்திரம்தான் அவனை நெருங்க முடியுமா? அதுவும் ஒரு கேள்விக்குறி தானே. அப்போ இந்த வேதங்களோ ஆகமங்களோ திருமுறைகளோ படிக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் அவன் அனுகிரகம் பண்ணுவானா? அதுவும் தெரிஞ்சுக்கணும். அப்படி படித்தா மாத்திரமே அவன் தெரிவான்னு பொருள் அல்ல. ஒரே ஒரு விஷயந்தான், சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். எனக்கு எதுவுமே தெரியாதுடா, எனக்கு நான் யாருன்னே எனக்கு தெரியல, நான் என்னவா இருக்கேன்னு எனக்கு புரியல, எனக்கு எழுத படிக்க தெரியாது, எனக்கு எதுவுமே எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும், நீ இருக்க, நீ கண்டிப்பாக என்னை பார்த்துக்குவ. யார் என் கூட இருந்தாலும் இல்லாமல் போகினாலும், எந்த விஷயங்கள் என்கிட்ட இருந்தாலும் இல்லாமல் போனாலும், முருகா நீ என்னைக்கும் என்னை விட்டு போக மாட்ட அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவர்கள்கிட்ட உணர்வாக சுவாமி பக்கத்திலேயே நிற்கிறான் அப்படின்றது தான் அழகாக இங்கே வரிகளாக நமக்கு பயன்படுத்தி சுவாமி சொல்கிறார். எல்லா இடத்துலையும் தேடி கண்டு எல்லாமே பார்த்துட்டேன்ப்பா, ஏன்னா பஞ்சபூதங்கள் தானே இந்த உலகமே, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். இது இல்லாமல் வேதங்கள் இருக்குது, ஆகமங்கள் இருக்குது, திருமுறைகள் இருக்குன்னாங்க, அதையும் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டேன். ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சிச்சு, உன்னை எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அதுக்கெல்லாம் அகப்படக்கூடியவன் முருகப்பெருமான் அல்ல. அப்போ என்ன வேணும்? முழுமையான உறுதி வேணும். என்னை காப்பாற்றுறதுக்கு அவன் இருக்கிறான் அப்படின்ற முழுமையான நம்பிக்கையோடு, எனக்கு நீ தான் இருக்கியே, வேறு யார் எனக்கு வேணும், எனக்கு நீ இருக்கப்பா போதும், வேறு யார் என் கூட வருவாங்களான்னு தெரியாது. உண்மையும் அதுதானங்க. இன்னைக்கு ஏதோ எனக்கு ஒரு சூழ்நிலை, பிறப்புன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா மரணம்ன்றது கண்டிப்பாக ஒன்று உண்டு இல்லையா? பிறப்பு இருக்கிற இடத்துல இறப்புன்றது கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்ட ஒன்று தான். அது இன்றைக்கோ நாளைக்கோ, பத்து வருஷம் கழிச்சோ, இருபது வருஷம் கழிச்சோ, ஐம்பது வருஷம் கழிச்சோ, யாருக்காக இருந்தாலும் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அன்னைக்கு யார் என் கூட வருவா?
என் கூடவே பயணப்பட்ட என்னோட கணவர் வருவாரா? என்னோட குழந்தைகள் வருவாங்களா? என்னுடைய பெற்றோர்கள், என்னோட உடன் பிறந்தவர்கள், என்னுடைய நண்பர்கள், யார் என் கூட வருவா? யாருமே என் கூட வரமாட்டாங்களே. அப்போ இதெல்லாம் நான் ஏன் செய்யணும்? என் கணவரை ஏன் நான் பார்த்து பார்த்து வச்சுக்கணும்? என் குழந்தைகளை ஏன் அவ்வளோ அழகாக நான் பராமரிக்கணும்? என்னோட தாய் தந்தையை என்ன தெய்வமாக பார்க்கணும்? என்னோட உடன் பிறந்தவர்களை அவங்களுக்காக என்ன தேவைகளோ அதை ஏன் நான் பூர்த்தி செய்யணும்? என் நண்பர்களுக்கு ஆறுதலாக நான் ஏன் இருக்கணும்? இப்படி எல்லாமே இருக்கே. இது எல்லாமே என்னுடைய கடமைகள் மாத்திரமே. இதுதான் அவர் நமக்கு திருப்பி திருப்பி புரிய புரிய வைக்கிறார். ஆணவம், கண்மம், மாயைன்னு நமக்கு சைவ சித்தாந்தம் சொல்லிக் கொடுக்குது. அதன் வழி இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உனக்கு மாயை தான், இருக்கக்கூடிய அத்தனையும் மாயை தான். இது எல்லாமே இந்த கமிட்மெண்ட்லாம் உனக்கு எதுக்கு கொடுத்துருக்கோம்? கணவர்னு ஒரு கமிட்மெண்ட்டு, குழந்தைன்னு ஒரு கமிட்மெண்ட்டு, பெற்றோர்னு ஒரு க கமிட்மெண்ட்டு, உடன் பிறந்தவர்கள்னு ஒரு கமிட்மெண்ட். இவங்க எல்லாருமே எனக்கு கமிட்மெண்ட்டு. அவங்களுக்காக நான் என்ன செய்யணுமோ அதை சரியாக நான் செய்தாலே எனக்கு போதுமானது. அதை தாண்டி அவங்க என்னமோ என் கூடவே இருக்கிறாங்க, நான் இருந்தால் தான் இது எல்லாமே நடக்கும், நான் இந்த வீட்டில் இல்லைன்னா எதுவுமே இங்கே நடக்காது அப்படின்னு எனக்குள்ளே நான் ஒரு மாயை வச்சுருக்கேன் இல்லையா? எத்தனை பெண்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கீங்க? நான் வீட்டில் ஒரு நாள் இல்லைன்னா தெரியுங்க உங்க எல்லாருக்கும் அப்படின்ற வார்த்தையை எத்தனை பேர் சொல்கிறோம், சரியா? ஆனால் அது உண்மையா? நம்ம இல்லைங்கிறதுனால அந்த விஷயங்கள் எங்கே ஏதாவது மாறிட போதா? எதுவுமே மாறாதுங்க. அன் என்ன நடக்கணுமோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. அது நம்ம இருந்தாலும் இல்லாட்டாலும், நம்ம இல்லைன்னா கூட ஒருவேளை மேபி அது இன்னும் நல்லாவே நடந்து நடக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நான் இருக்கிறதுனால தான் இது எல்லாமே சரியாக இருக்குன்னு. யோசிச்சு பாருங்க, நாளைக்கு விடியிற பொழுது நமக்கு என்னவாக இருக்கும் நமக்கு தெரியாது. அப்போ அந்த நிமிஷம் எனக்கு ஆறுதலாக என்ன என் கூட வர்றது யாராக இருக்கும்? நான் கையெடுத்து கும்புறேன், என் முருகன் மட்டும்தான் வருவான். அந்த சூழ்நிலையில் என் கூட வேறு யாரும் வரத்துக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க. என்னத்தை தான் நீங்கள் பாசத்தை கொட்டி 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 யாராக இருந்தாலும், அது எந்த உறவை உறவாக இருந்தாலுமே, நீங்கள் எவ்வளோ பாசமலையை பொழிஞ்சாலும் உங்கள் கூட வரப்போகிறது யாருமே கிடையாது. அப்போ யார் உங்கள் கூட வரணும்? இந்த ஆன்மாவுக்கு உற்ற துணையாக இருக்க போகிறது யார்? முருகன் மாத்திரமே. அவன் மட்டுமே வருவான். அதை தான் அழகாக இந்த வரு அந்த நான்கு வரிகளை நமக்கு பொருள்படுத்தியிருக்கார். நீ எல்லாத்தையும் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்க, எனக்கு இது வேணும் அது வேணும், பங்களா வேணும், கார் வேணும், இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் எனக்கு இருக்கணும், நான் இந்த மாதிரி தான் படிக்கணும், நான் இந்த காலேஜில் தான் படிப்பேன், நான் இந்த வேலையில் தான் இருப்பேன், இவ்வளோ சேலரிக்கு தான் நான் வேலைக்கு போவேன், எனக்கு இந்த மாதிரி தான் மனைவி வேணும், இல்லை இந்த மாதிரி தான் கணவன் வேணும், இது எல்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்க, சண்டை போடுற, பிரச்சனை பண்ணுற, எல்லாருக்கும் ஈகோ இருக்குது, அடுத்தது பொறாமை குணம் இருக்குது, இதெல்லாம் இருந்து என்ன பண்ண போகிற நீனு? இது எல்லாமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மாயை மாத்திரமே. அது அழகாக கொண்டு வந்து நிறைவு பண்ணியிருக்கார். இது எல்லாம் இருக்குது, இது எல்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டாலும் முருகா ஒன்றை எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அப்படியெல்லாம் அகப்படக்கூடியவன் அவன் அல்ல. ஒரே ஒரு விஷயந்தான், ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட கடைசி சூழ்நிலை, உன்னோட எண்டு கார்டு, உன்னோட எண்டு டேட்டு அன்னைக்கு உன் கூட வரப்போகிறது அவன் மட்டும்தான். வேறு யாராக இருந்தாலும் உன் கூட வரப்போகிறதில்ல. அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்கன்னு அவர் சொல்லவே இல்லை. இருக்கிற கடமைகளை முழுமையாக செய்யான் ஒழிய மறுபடியும் இன்னொரு பிறவி உனக்கு உண்டு. உன்னோட தாய் தந்தருக்கு என்ன செய்யணுமோ அது சரியாக செய்யணும். உன்னோட கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்யணும். பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்யணும். அந்த சரியாக செய்தால், அந்த கடமைகளை ஒழுங்காக நீங்கள் செய்து முடித்தால் அடுத்த ஒரு பிறவியின்றி தப்பிக்கலாம். அதை நன்றி இதெல்லாத்தையும் விட்டுட்டு இப்படியே நான் போய் கோயிலுக்கு போயிடுறேன், முழு நேரமும் என்னோட கோயிலே நான் உட்காந்துருப்பேன், முருகனையே நான் தியானம் பண்ணுறேன், மற்ற கடமைகள் எனக்கு பெருசு அல்ல அப்படின்னு முருகன் நமக்கு சொல்லலை. அருணகிரிநாதரும் அதை நமக்கு சொல்லவே இல்லை. உன்னோட கடமைகளை முழுமையாக செய், அதே நேரத்தில் உன்னோட ஆன்மாக்கான புரிதல் உனக்கு இருக்கணும். இந்த உறவுகளுக்கும் உனக்குமான ஒரு இடைவெளி கோடு உனக்கு போட தெரியணும். அதை தான் நமக்கு இங்கே சொல்கிறார். இது எல்லாமே இந்த உலகமே மாயை தான். இந்த மாயைக்குள்ளே தான் இருந்தாகணும். ஏன்னா உன்னோட வினை பயன் இருக்குது. அந்த வினை பயனை கழிக்கும் பொருட்டு நீ இந்த உலகத்தில் பிறந்திருக்க. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த உறவுகள், இந்த உறவுகளை எவ்வளோ நாள் உனக்கு மாத்திரம் நீங்கள் வாழக்கூடிய காலங்களில் மாத்திரம்தான். அதன் பிறகு இந்த உடம்பே எனக்கு சொந்தம் இல்லையே, நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உடலே எனக்கு சொந்தம் இல்லைன்னா வேறு எதன் மேலே நான் உரிமை கொண்டாட முடியும்? எந்த பொருள் மீதோ எந்த உறவு மேலே நான் உரிமை கொண்டாடுறது? இந்த உடம்பே எனக்கு சொந்தம் இல்லையே, அதுவே நான் வாடகைக்கு தானே வந்திருக்கேன். ஐம்பது ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம் வாடகைக்கு தானே வந்திருக்கேன். திருப்பி இதை கொடுத்து தானே ஆகணும். இதுவே எனக்கு நிரந்தரம் அல்லாத போது மற்ற எதன் மீதும் நம்பிக்கை வைக்காத. அதை நம்பிக்கை வைக்காதனா அந்த பற்று ஆசைங்கிறத வைக்காத. அந்த பாசத்துக்கு அளவு இருக்குது. யார் மேலே எவ்வளோ பாசம் வைக்கணும்னு அந்த அளவு இருக்குது. உன்னோட கடமைகளை முழுமையாக நிறைவேற்றி வா. ஒவ்வொரு நாளும் அவனுக்காக, உன்னோட ஆன்மாவுக்காக, என் பக்கத்தில் இருக்க போகிறது கடைசியில் என் சுவாமி மட்டும்தாங்கிற எண்ணத்தோட அவன்கிட்ட நெருங்கி இருந்துக்கிட்டே இரு. கண்டிப்பாக உனக்கு முக்தின்றதை அவன் கொடுத்துருவாங்கிறது தான் ரொம்ப அழகாக இந்த நான்கு வரியில அங்கே நிறைவு பண்ணியிருக்கார். இதுக்கு ஒத்து இருக்கக்கூடிய ஒரு கதையோட அடுத்த பகுதியில் கண்டிப்பாக நம்ம சிந்தனை செய்யலாம். இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அதில் ஏதாவது உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நம்ம சந்தேகம் தெளிதல் பகுதியில் கூட கண்டிப்பாக அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்கிறேன். அப்படி இல்லைனாலும் எங்கள் ஐயாவை கேட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன். அடுத்த பாடலில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.